இளைஞரின் டார்ச்சலால் தற்கொலை செய்து கொண்ட கல்லூரி மாணவி நடவடிக்கை எடுக்காதது ஏன்? திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரைச் சேர்ந்தவர் ரூபிலா. இவர் கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை கல்லூரியில் படித்து வருகிறார். மேலும் அங்கு உள்ள விடுதியில் தங்கியிருந்து கல்லூரிக்கு சென்று வருகிறார். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று விடுதியில் தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த கோவை காட்டூர் காவல் நிலைய போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து இது சம்பந்தமாக அவரது பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவரது உடல் குடும்பத்தாரிடமும் ஒப்படைக்கப்பட்டது. அவரை தொடர்ந்து வழக்கு சம்பந்தமாக விசாரணை மேற்கொண்ட போலீசார் இதனை தற்கொலை வழக்காக பதிவு செய்தனர். மேலும் படிப்பில் ஏதேனும் பிரச்சனை உள்ளதா அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை, காதல் தோல்வியினால் தற்கொலை செய்து கொண்டாரா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணையை தொடங்கினர். அப்போதுதான் ரூபிலா தற்கொலைக்கு காரணம் ஒரு இளைஞர் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் நடத்திய விசாரணையில் ரூபிலாவின் அண்ணன் அந்த இளைஞரை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கண்டித்துள்ளார். இந்த நிலையில்தான் அந்த இளைஞர் கடந்த வெள்ளிக்கிழமையன்று ரூபிலாவை தொடர்பு கொண்டு டார்ச்சர் செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ரூபிலா கல்லூரி விடுதியில் தற்கொலை செய்து கொண்டது தெரியவந்தது. மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் கல்லூரி நிர்வாகம் ரூபிலா எதற்காக கல்லூரிக்கு வரவில்லை, என்ன காரணம் என்று விசாரிக்கவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இருந்தபோதும் தற்போது வரை அந்த இளைஞரை போலீசார் கைது செய்யவில்லை. மேலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வேறு ஏதேனும் அரசியல் பின்னணி உள்ளதா, அதனால்தான் நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்குகின்றனரா என்று சந்தேகப்படுவதாக பெற்றோர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மேலும் அவசர அவசரமாக உடலை பெற்றுக் கொள்ளுமாறும் விடுதியை காலி செய்யுமாறும் போலீசார் வலியுறுத்தியுள்ளதாகவும் அந்த இளைஞர் குறித்து ஏதாவது விசாரித்தீர்களா என்று கேள்வி எழுப்பினால் எந்தவித பதிலும் அளிக்காமல் போலீசார் காலம் தாழ்த்துவதாகவும் ரூபிலாவின் பெற்றோர்கள் கண்ணீர் மல்க தெரிவிக்கின்றனர். மேலும் முறையான விசாரணை மேற்கொண்டு அந்த இளைஞர் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கையும் முன்வைத்துள்ளனர்.
என் பிள்ளைய வந்து இப்படி இந்த ராமகிருஷ்ணா காலேஜில் வந்து சேர்த்தேன். செகண்ட் இயர் படிக்குது, கலன் ரூபல்லா. பிள்ளை வந்து வெள்ளிக்கிழமை வந்து தூக்கு போட்டு இறந்துக்குச்சுன்னு எங்களுக்கு வந்து தகவல் வந்துச்சு. அங்கேருந்து வந்து வந்து அப்புறம் நாங்கள் பார்த்து இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்லி எங்களை எல்லாம் இது பண்ணி எடுத்துகிட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, உங்களுக்கு எல்லாம் நாங்கள் பார்த்து கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் எங்கள் பிள்ளைய வாங்கிட்டு போனேன். ஆனால் இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. யார் என்ன என் பிள்ளைக்கு வந்து யார் இப்போ ப்ரெஷர் பண்ணி யார் இந்த இதை இப்படி தூக்கு போடுறதுக்கு காரணமாக இருந்தாங்கன்னு இன்ன வரைக்கும் இல்லை, எது வந்து இன்ன வரைக்கும் எங்களுக்கு பதில் சொல்லலை. எங்களுக்கு வந்து முதல்வர் ஐயா எங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும்யா.
என் பிள்ளை ஒத்த பிள்ளை, அந்த ஒத்த பிள்ளைய நான் நொண்டி காலில் வச்சு கா நான் படிக்க வச்சு நிறைய கனவுகளோடு என் பிள்ளைய வந்து படிக்க வச்சேன்.
ஒத்த பிள்ளைய எப்படி நாங்க பறி கொடுத்துட்டு இப்படி கஷ்டப்படுறோங்கய்யா. நீங்க தான் எங்களை பிள்ளைய காப்பாத்தி கொடுக்கணும். இதுக்கு நீதி கிடைக்கணும்.
இதுக்கு வந்து நீதி கிடைக்கணும்.
அலையாம சொல்லுங்க.
அதுக்கு காரணம் யாரோ அவங்கள அரெஸ்ட் பண்ணி இப்போ உடனடியாக அரெஸ்ட் பண்ணி எங்களுக்கு வந்து அதுக்குரிய நீதியை வந்து என்னன்னு எங்களுக்கு வந்து பெற்று தரணும் ஐயா.
சந்தேகம் ஏதாச்சும் இருக்குங்களா உங்களுக்கு?
சந்தேகம் இருக்குது, எங்கள் பிள்ளையின் மரணத்தில் வந்து சந்தேகம் இருக்குது. ஹாஸ்டலில் வந்து என்னென்னு அவங்க என்ன பார்த்து தரணும், ஹாஸ்டலில் வந்து விசாரணை பண்ணி அவங்க என்னன்னு பார்த்து தரணும்.
நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன இப்போ பிள்ளை ஃபோனில் வந்து யார் பேசுனாங்க செஞ்சாங்கன்னு எல்லாம் என்ன அந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்து யாருன்னு எங்களுக்கு கண்டுபிடிச்சி தரணும்.
அதை பத்தி
அவங்க போலீஸ் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி தர்றோம், நீங்கள் போங்க போங்கன்னு தான் சொல்கிறாங்க.
போலீஸ் என்ன சொல்றாங்க?
இன்னும் இது வரைக்கும் அந்த பையன் மேலே யாருன்னு கண்டுபிடிக்கவும் முடியல. எஃப்ஐஆர் காப்பி இன்னும் போடலை. நீங்கள் போங்க, நான் இப்போ இன்னைக்கு காலையில் அஞ்சு அஞ்சாவது நாள் வர்றோம், இப்போயும் நீங்கள் பிள்ளையோட துணிமணி இதெல்லாம் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் போங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதை வந்து என்னென்னு பார்க்கலான்னு வந்து ஒரு முடிவு பண்ண மாட்டேங்கிறாங்க. எஃப்ஐஆர் கண்டு இது வந்து காரணத்தை வந்து இன்னும் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க.
உங்க பேருமா?
என் பேர் அமலோற்ப மேரி.
அந்த பாப்பாவோட அண்ணங்க சார். எங்கள் அம்மா, அவங்க எங்கள் அப்பா. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நடந்த சம்பவம் சார் இது. வெள்ளிக்கிழமை நான் நான் மட்டும்தான் இங்கே இருந்தேன். ஈவினிங் ஆறு மணி வரையும். எங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாரும் வரல. ஆறு மணி வரையும் நான் மட்டும்தான் இருந்தேன். யார் அந்த பையன், அந்த பையனால் என்ன ப்ரெஷரு எல்லாத்தையும் நான் போலீஸில் எஸ்ஐடி மென்ஷன் பண்ணிட்டேன், இன்ஸ்பெக்டர்கிட்டையும் மென்ஷன் பண்ணிட்டேன். இன்ஸ்பெக்டரு எல்லாமே பண்ணித்தரேன், எல்லாம் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஒரு விஷயத்தை தவிர எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணார், எல்லாத்துலேயுமே ஆர்வம் காட்டினார். மார்ச்சுரிக்கு போய் பாடி வாங்குறதுலையும் சரி, ரூமில் தங்க வைக்கிறதுக்கும் சரி, எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணார். நாங்கள் பாப்பா வாங்கிட்டு போயிட்டோம். பையனோட நம்பர் மென்ஷன் பண்ணிவிட்டு, பேர் மென்ஷன் பண்ணிவிட்டேன், ஊர் மென்ஷன் பண்ணிட்டேன். அந்த பையன்கிட்ட இன்னும் இன்வெஸ்டிகேஷனே பண்ணலை. அந்த பையனை கூப்பிடவே இல்லை. மூணு நாள் ஆயிடுச்சு, மூணு நாள் ஆயிடுச்சு. நேற்று எஸ்ஐக்கு ஃபோன் போட்டு நான் விசாரித்தேன். அவருக்கு எதுவுமே தெரியல. நான் காலேஜில் ஃபோன் போட்டு காலேஜ் டீச்சர்ட்டையும் ஸ்டூடெண்ட்ஸையும் நான் விசாரிச்சு கேதர் பண்ண இன்ஃபர்மேஷன் கூட எஸ்ஐ வாங்கலை, எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வாங்கலை, யாருமே போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணல காலேஜில். அப்படிங்கல நேற்று சாயங்காலம் எஸ்ஐ கால் பண்ணார். ஒரு ஆறு மணி, ஆறு டு ஏழு இருக்கும். எஸ்ஐ கால் பண்ணி இப்படி நாளைக்கு வாங்கப்பா, அந்த பையனை வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. காலையில் வந்தால் அந்த பையன் இங்கே வரலை. என்னன்னு கேட்டால் சாயங்காலம் வக்கீலோட வரேன், அட்வொகேட்டோட வரேன்னு அந்த பையன் சொன்னான்னு இவங்க சொல்கிறாங்க. இவங்க ஒரு போலீஸ் அத்தாரிட்டி, இவங்க ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க இப்படி வாங்கன்னு சொல்லி. அந்த பையன் சாயங்காலம் வர்றேன் அப்படின்றான். இப்போ இவங்களுக்கு என்ன பவர்? நாங்கள் காலையில் வந்தோம், இப்படி பேசுகிறோம் அவங்கள்ட்ட. பேசும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணி தரோம், அன்றைக்கி நீங்கள் பண்ணி தந்தோம்ல, அன்றைக்கி நீங்கள் பண்ணி தந்தீங்க சார், பாடி வாங்குறதுக்காக நீங்கள் பண்ணி தந்தீங்க சரி.
பையனுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க.
இன்றைக்கி இன்றைக்கி என்ன அந்த பையன் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் தரோம் அப்படின்னா கம்ப்ளைண்ட்டை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. ஹாஸ்டலில் வெக்கேட் பண்ணுறதை பற்றி பேசுகிறாங்க, டெத் சர்டிஃபிகேட் வாங்கி தரதை பற்றி பேசுகிறாங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க நாங்கள் எல்லாம் பண்ணி தரோன்னு பேசுகிறாங்களே தவிர கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டேங்கிறாங்க. இப்போ உள்ளே கூப்பிட்டாங்க. உள்ளே கூப்பிட்டு நாங்கள் நாலு பேர் போய் உட்காந்துருக்கோம். எஸ்ஐ வேறு ரூம்லேருந்து வேறு ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. வரல என்ன வரைக்கும். இப்போயும் வெளியே வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிருக்கும், இன்னும் வந்து வெளியே எதுவும் பண்ணலை.
அவ்வளோதான்.
இப்போ அன்னைக்கு பாப்பா இறந்ததுக்கு அப்புறம் நீங்கள் தான் போய் அந்த ஓப்பன் பண்ணீங்க.
நான் மட்டும்தாங்க சார் இருந்தேன். எல்லாமே நான் ஓப்பன் பண்ணி அதோட வீடியோ ஃபுட்டேஜும் இருக்குங்க சார். காலேஜ் சைடு தப்பு இருக்குன்றது வந்து என்னோடய சந்தேகம் கிடையாது. காலேஜ் சைடு ஏன் ப ஏன் பார்க்கல? ஒரு பாப்பா வயிறு வலின்னு சொல்லி லீவ் போட்டிருக்கு, காலேஜ் சைடுலேருந்து ஏன் பார்க்கல? போய் பார்த்துருக்கணும். அஸ் அ டீச்சராக அஸ் அ வார்டனா ஏன் பார்த்துருக்கணும் அல்லவா? அவங்களும் போய் பார்க்கல. காலேஜ் சைடு லெட்ரு போயிருக்கு, லீவ் லெட்ரு. அதை வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணலை, பாப்பா லீவ் பண்ணி லீவ் போட்டிருக்குன்னு. இதுக்கு முன்னாடி இருக்கலாம் பாப்பா இன்ஃபார்ம் பண்ணியிருக்கா, வார்டன் கூப்பிட்டு ஒரு ஒரு தடவை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் காலேஜ் சைடு இருந்து இன்ஃபார்ம் பண்ணலை, ஏன் லீவ் போட்டா பாப்பா அப்படின்னு. இன்ஃபர்மேஷன் வந்திருந்தால் நாங்கள் ஏதாவது பண்ணியிருப்போங்களே. நான் இங்கே நான் ப்ராமினென்ட் சூலூரில் தான் ஒர்க் பண்ணுறேன். அவங்களும் நான் இங்கே வர்றதுக்கு எனக்கு forty five minutes fifty fifty minutes தான் ஆகும். நான் வந்துடுவேன். எவ்வளோ டிராஃபிக்காக இருந்தாலும் பைக்கில் தான் வரனால என்ன அர்ஜென்ட்னாலும் வந்துடலாம். ஒன் ஹவருக்குள்ளே வித்தின் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நான் வந்துடலாம். என்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, எதுவுமே பண்ணலை.
கடிதம் ஏதாச்சும் எழுதி வச்சிருந்தாங்க.
கடிதம் எழுதியிருந்தாங்க, கடிதத்தில் வந்து எதுவுமே மென்ஷன் பண்ணலை. அவங்க மே இதாக நார்மலாக வீட்டிலலாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஹாஸ்டலு ஸ்கூலை பற்றி காலேஜை பற்றி எல்லாமே நல்ல முறையாக தான் இருக்குன்னு அதில் மென்ஷன் பண்ணலை. ஆனால் தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரியும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத. நான் அதை நான் கம்ப்ளைண்ட் மூலியமாக இப்போ கொடுக்குறேன். நான் எஸ்ஐட்ட இப்போ நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன். காலையில் வந்த மோட்டிவே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறதா. அந்த பையன் மேலே, அந்த பையன் வரேனாங்க, ஆனால் பையன் வரல. அந்த பையன் கோயம்புத்தூர் வந்துட்டானா, உங்களை பார்த்துட்டாங்களா, இல்லை உங்களை பார்த்து எதுவும் தனிப்பட்ட முறையில் அரசியல் செல்வாக்கில் எதுவும் பண்ணி அந்த பையன் இங்கே தான் இருக்கான், அவனை காப்பாற்றுறதுக்காக எதுவும் பண்ணுறாங்களா எனக்கு தெரியல.
எங்களுக்கு மொதல் காரணம் அந்த பயலை வந்து அரெஸ்ட் பண்ணணும். பையனை அரெஸ்ட் பண்ணணும். அரெஸ்ட் பண்ணி உள்ளே அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.
பையன் பேருங்க?
பையன் பேர் சரியாக தெரியலங்களா. அந்த நம்பருக்கு அந்த பையன் ஃபோட்டோ அவங்கள்ட்ட கொடுத்துருக்கோம், அதை நாங்கள் சொல்கிறோம்.
உங்கள் பேர்?
என் பேர் ஃப்ராங்க்லின். தங் பாப்பாவோட அண்ணன், சின்ன அண்ணன் வீட்டில் இருக்கிறான். எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, மாமா, ஊர் தலைவர் எல்லாமே ஊர்லேருந்து ஒரு ஒரு வா திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் தாலுக்கா சவேரியர்பட்டி மாராம்பாடி பக்கத்தில்
மல்வாரெட்டி போஸ்.
மால்வார்பட்டி போஸ்ட்.